அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் தொன்மை தமிழ் மாநாட்டில் கம்பராமாயணத்தில் மள்ளர் என்ற தலைப்பில் என்னுடைய ஆய்வுக் கட்டுரை சமர்ப்பித்துள்ளேன். என் பெயர் தமயந்தி, முனைவர் பட்ட ஆய்வாளர், தமிழ்துறை, பல்கலைக்கழக கல்லூரி, திருவனந்தபுரம். என்னுடைய ஆய்வு தலைப்பானது கம்பராமாயணத்தில் மள்ளர். நம் இந்த கம்பராமாயணத்தில் மள்ளர் என்ற இனத்தை பற்றி பார்க்கும் பொழுது சங்ககாலம் முதல் தற்காலம் வரை இந்த மண் மள்ளர்களுடைய வாழ்வியல் முறைகளை பற்றி நமக்கு அறிய முடிகின்றது. குறிப்பாக சங்ககால இலக்கியங்களான திவாகர நிகண்டு, பிங்கள நிகண்டு, சூடாமணி நிகண்டு, அடுத்து எட்டுத்தொகை நூல்களான நற்றிணை, பத்து பாட்டு நூல்களான பெரும்பாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, இடைக்கால இலக்கியங்களான கம்பராமாயணம், ஞானாமிர்தம், கந்தபுராணம், பெரிய புராணம் போன்ற நூல்களையும், அடுத்ததாக புராணங்கள், பள்ளு இலக்கியங்கள், கல்வெட்டுகள், அறிஞர்களுடைய கருத்துக்கள், இது எல்லாமே பார்க்கும் பொழுது இந்த மள்ளர் இனத்தை பற்றிய செய்திகள் நமக்கு அறிய முடிகின்றது. குறிப்பாக சங்ககால இலக்கியங்களான பிங்கள நிகண்டு என்ற நூலில் வந்து எப்படி குறிப்பிட்றாங்க அப்படின்னா, செருமலை வீரரும் திண்ணியோரும் மருதநில மக்களும் மள்ளர் என பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த பிங்கள நிகண்டு என்ற நூலையும், அருந்திரல் வீரருக்கும் பெருந்திரல் உழவருக்கும் வரும் தகைத்தாகும் மள்ளர் என்னும் பெயர் என்று ஒன்பதாம் நூற்றாண்டை சார்ந்த திவாகர நிகண்டு என்ற நூல்களையும் இவங்க வந்து மள்ளர்கள் வந்து மள்ளர் என்று அறிமுகப்படுத்தினாங்க. இந்த எனது உழவர்களும் வீரர்களும் மள்ளர் என்ற பெயரில் அழைக்கப்பட்டதாக குறிப்பிடுகிறது. அடுத்து பிற்கால இலக்கியங்களான பள்ளு இலக்கியங்கள் தான் வந்து பள்ளர்கள் என்று இந்த மக்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆனால் கல்வெட்டுகளில் பள்ளர் என்ற சொல்லும் இருக்கிறது, மள்ளர் என்ற சொல்லும் இருக்கிறது. குறிப்பாக மருதை தமிழ் கூத்தன் கடுவன் மள்ளன் என்ற ஒரு கல்வெட்டில் இடம்பெற்றிருக்கிறது. அதை போன்று அடுத்ததாக ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த தோகைமலை கல்வெட்டில் வந்து பள்ளர் என்ற சொல் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அதுபோல் ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டுகளில் வந்து பள்ளக்கிழான், பள்ளக்கூத்தன் என்ற சொல்லும் இடம்பெற்றிருக்கிறது. பள்ளு இலக்கியங்களுக்கு முந்தைய இலக்கியங்கள் வந்து வந்து இவங்க வந்து என்னது மள்ளர் என்ற சொல் தான் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் மள்ளர் என்பது இலக்கிய வழக்கும், பள்ளர் என்பது மக்கள் வழக்காக இருக்கிறது. ஆனால் இந்த சேர சோழ பாண்டிய குலங்கள் தான் வந்து இந்த மள்ளர் குலம். மூவேந்தர் குலம் தான் அந்த தேவேந்திர குலம் என்றும் என்ன செய்தாங்க நமக்கு இந்த செய்திகள் மூலம் அறிய முடிகின்றது. மேலும் என்ன அப்படிங்கும்போது இந்த பள்ளர் இலக்கியங்களை பற்றி செய்திகள் வந்து நமக்கு எப்போ அதிகமாக கிடைக்குது அப்படின்னா, எல்லா இலக்கியங்களுமே வந்து இந்த பள்ளர் அப்படிங்கிற செய்தியை வந்து நமக்கு அறிய முடிகிறது. பிற்காலங்களில் தான் இவங்க வந்து என்னது பள்ளர் அப்படிங்கிறத வந்து இந்த நாயக்கருடைய ஆட்சி காலங்களில் தான் என்னது பள்ளர் அப்படிங்கிற சொல் வந்து பயன்படுத்தப்பட்டதாக நமக்கு அறிய முடிகிறது. தமிழ் மக்களில் வந்து மன்னனுடைய பாண்டிய மண் ஆட்சியை வந்து வீழ்த்தி பாண்டியர்களுடைய மரபினை என்னது பண்ணை அடிமைகளாக்கி தமிழ் மொழியை வந்து தாழ்த்தி தமிழ் பண்பாட்டை வந்து பாழ்படுத்தி நாயக்கர்களுடைய ஆட்சியின் போது தான் என்னது இந்த மள்ளர் வந்து பள்ளர் என்று அழைக்கப்பட்டனர். ஆனால் எனது மள்ளர் குலம்தான் மன்னர் குலம் என்பது என்ன சொல்றது குறிப்பிட்டாங்க. தண்ணீர் பாய்ந்து வருகின்ற பள்ளத்தில் தான் முதன் முதலாக மாந்தன் வந்து மனிதன் வந்து உழவு செய்திருக்க முடியும். அவன் தான் எனது பள்ளன் என்பதும் பாண்டியன் என்பதும் அவன் எனது மறுக்க முடியாத கருத்து அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதுபோல இந்திரன் என்பானும் வேறு யாரும் இல்லை, இந்த பண்டை தமிழ்நாட்டை ஆண்ட வேந்தன் தான் பாண்டியன் என்பதையும் எனது அறிய முடிகிறது. தொல்காப்பிய நூற்பாவில் அடிக்கும்போது வேந்தன் மேய தீம்புனல் உலகமும் என்ற தொல்காப்பியருடைய திணைப்பகுப்பிலிருந்து அறிய முடிகிறது. நாயக்கர்கள் வந்து ஆட்சியின் போது அல்லது தமிழர்களையும் எனது வெளியே தள்ளி சமஸ்கிருதத்தை புகுத்தின போது எனது இந்த தமிழ் மொழியானது அல்லது தமிழ் மொழியுடைய ஆதிக்கம் என்று அழிய முடிந்தது. அப்போதான் எனது இவங்க பள்ளர்கள் அப்படிங்கும்போது நிறைய எனது இந்த நம்ம நாயக்கருடைய ஆட்சி காலங்கள் கிட்டும் போது தான் எனது தமிழ் பெயர்களாகவே அழிக்கப்பட்டிருந்தது. பல அவங்களுடைய பெயர்கள் தெலுங்குலேயே எனது சில இடங்களுடைய ஊர்களுடைய பெயர்கள் வந்து இடம்பெற்றதாக நமக்கு பார்க்க முடியுது. ஆனால் இப்போது எனது இந்த பள்ளன் மள்ளன் அப்படிங்கிற செய்திகள் வந்து ஊர் பெயர்களாகவும் இடப்பெயர்களாகவும் கோயில்களாகவும் நிறைய இடங்களில் வந்து இந்த பள்ளன் அல்லது மள்ளன் அப்படிங்கிற செய்தி இட மக்களுடைய பெயர்களாகவோ அல்லது உற்பத்தி பொருட்களுடைய பெயர்களாகவோ இடப்பெயர்களும் இருக்குது. நமக்கு என்னுடைய ஆய்வின் மூலம் கொஞ்சம் அறிய முடிகின்றது. ஏன்னா எப்படி ம எங்களுடைய பகுதியிலே அல்லது இடுக்கி மாவட்டத்திலேயே வந்து மள்ளன் கோவில் அப்படிங்கிற ஒரு இடமும் எனது இருக்கிறது. அது வந்து குமுளி பகுதியில் தான் இருக்குது. அதுபோல் திருச்சூர் மாவட்டங்களில் மள்ளன் குளம் அப்படிங்கிற இடம் இருக்குது, மல்லன் கோவிலும் இருக்குது. அதுக்கடுத்து திருச்சூர்லேயே சவுத் பள்ளர் அப்படிங்கிற இடமும் இருக்குது. மேலும் எனது பள்ளமான இடங்களில் தெலுங்கு சொல்லுதான் எனது இந்த மண் இந்த உழவு செய்தாக அல்லது விவசாயம் செய்யக்கூடிய நிலத்தை வந்து தெலுங்குல வந்து பள்ளமு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பள்ளமான இடங்களில் விவசாயம் செய்யறதுனால பள்ளர்களாக இருக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. மேலும் வந்து எனது பாண்டியன் அல்லது இந்த பள் அப்படிங்கிறது ப இந்த பாண்டி பாண்டியம் அப்படிங்கிற பெயர்களையும் இடம்பெற்றதாக அப்படி யார் குறிப்பிட்டா அப்படின்னா மொழி மொழி அறிஞர் வந்து தேவந்த பாவனர் அவருடைய அந்த நூல்கள் வந்து நமக்கு அறிய முடியுது. பள் என்னும் இதை சொல்ல வந்து பள், பாண்டி, பாண்டியம், பாண்டியன் என்ற அப்படி பெயர்களில் அழைக்கப்படுறாங்க. பஞ்ச பாண்டவர்கள் ஒருவரான அர்ச்சுனனுடைய பேரை வந்து மருதன் எனவும் அவனுடைய மாமாவோட பேர் வந்து பாண்டியன் எனவும் இருந்ததாக அவருடைய நூல்கள் நமக்கு அறிய முடிகின்றது. மேலும் எனது பாண்டி கல் அப்படிங்கிற ஒரு இடம், கல் வந்து கடலுக்கு உள்ளே இருப்பதாக ஒரு புத்தகத்தில் வாசித்து அதை பற்றி நான் ஆராய்ச்சி செய்யும் போது அது எங்கே இருக்குது அப்படின்னா கண்ணூர் காசர்கோடு மாவட்டங்களில் உள்ள அந்த கடல் பகுதியில் அந்த கடல் பகுதியில் வந்து பாண்டிக்கல் அப்படிங்கிற ஒரு கல் இருப்பதாகவும் இப்பவும் அந்த கல் இருப்பதாக செய்தி வந்து எனக்கு பார்க்க முடிந்தது. மீண்டும் மள்ளர் அப்படிங்கிற செய்தியை எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னா இப்போ தற்காலங்கள் இருக்குது. மள்ளர் உற்பத்தி பொருட்கள் வந்து பையனூர் அந்த பகுதியில் வந்து மள்ளர் கோகனட் ஆயில் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் உற்பத்தி பொருட்கள் வந்து இருக்குது. அந்த மக்களை பற்றி விசாரிக்கும் பொழுது என்ன தெரிஞ்சு கொண்டேன் அப்படின்னா அவங்க வந்து நம்முடைய உழவு தொழில இல்லை, சில மக்களுடைய கருத்துக்கள் வந்து முரண்பாடாக இருக்கிறது. அவங்க வந்து கோயில்களில் வந்து வேலை செய்தவர்களாக அல்லது அப்படிப்பட்ட வேலைகளில் ஈடுபட்டவர்களாக அவங்க சிலர் குறிப்பிட்டாங்க. சிலர் வந்து தே வட இந்த வட மாநிலங்களிலிருந்து வந்து இந்த தெலுங்கு தாய் தாய்மொழியாக இருக்கிறது, அங்கேருந்து வந்தவங்களாகவும் என்ன செய்தாங்க, சிலர் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி பழைய காலங்கள் இலக்கியங்கள் இருந்த அந்த மள்ளர் என்ற சொல் இப்போதும் இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி நமக்கு வந்து இந்த ஆய்வின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் கம்பராமாயணத்தில் வந்து கம்பர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவர் வந்து எல்லா எனது மக்களையும் பற்றி ஆய்வு செய்திருந்தாலும் மன்னர்களை பற்றி குறிப்பிட்டிருந்தாலும் குறிப்பாக கம்பராமாயணத்தில் வந்து கம்பர் வந்து எனது மள்ளர் அப்படிங்கிற குல மக்களுடைய பற்றி இனத்தை பற்றி அவர் மிக அழகாக குறிப்பிடுகின்றார். எதில் அப்படின்னு பார்க்கும்போது கோசல் நாட்டினுடைய வளத்தை பற்றி அவர் கம்பராமாயணத்தில் கூறும் பொழுது எனது பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டவர்களை குறிப்பிடுறாங்க. குறிப்பாக இந்த மள்ளர் வந்து விவசாயிகளாகவும் போர் வீரர்களாகவும் இருந்த செய்திகளை அவருடைய பாடல்கள் மூலம் நமக்கு அறிய முடிகின்றது. எதுனா ஆற்றுப்படலத்தில் செய்யுள்கள் பதினெட்டு பதினஞ்சு பதினெட்டுலையும் நாட்டுப்படலம், அகலிகை படலம், மிதிலை காட்சி படலம், கார்முக படலம், பள்ளிப்படை படலத்திலையும் கிட்கிந்தா காண்டம் போன்ற பகுதிகளிலையும் இந்த மள்ளர் இன செ மக்களுடைய செய்திகளை பற்றி கம்பர் மிக அழகாக எடுத்துரைக்கின்றார். அடுத்ததாக மள்ளல் அப்படின்னா என்ன, மல்லன் அப்படின்னா என்ன, ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு இவருடைய என்னது ஆய்வு நூல்கள் பல்வேறு நூல்கள்லையும் அதனுடைய பொருள் ஒன்று தான். மா ம இல்லும் எனது இள்ளும் ரெண்டு லா லகரத்துடைய வேறுபாடு மட்டுமே தவிர இரண்டு சொற்களுடைய பொருள் ஒன்று தான். உழவர்களையும் எனது போர் வீரர்களையும் மள்ளர் என்றும் மல்லர் என்றும் குறி சில இடங்களில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதுபோல் எனது தமிழ் அகராதிகளில் என்ன பண்ணியிருக்குது, இந்த மள்ளன் அப்படிங்கிறவன் போர் வீரன் அல்லது உழவன், மருத நல தலைவன், வலிமையானவன் அப்படிங்கிற செய்திகள் நமக்கு அறிய முடிகிறது. மேலும் இந்த பள்ளன் அப்படிங்கிற சொல்லை வந்து எங்கே பயன்படுத்திருக்காங்கன்னா கேரள பண்பாட்டு நிகண்டுலையும் எனது இந்த பள்ளன் அப்படிங்கிற ஒரு இனத்தை பற்றி வந்து செய்தி வந்து இடம்பெற்றிருக்கிறது. வேறு இந்த புலையன், கேரளத்தில் வந்து இந்த மள்ளர் இனத்தை வந்து எப்படி போட்டுறாங்க அப்படின்னா புலையன் அப்படிங்கிறாங்க. புலம் என்ற அப்படின்னா விவசாய நிலம். இந்த இந்த புலத்தை ஆளுகிறவன் தான் யார், புலையன் அப்படின்னு மலையாளத்துலையும் இப்படிப்பட்ட இனத்தை பற்றிய நம்ம செய்திகள் வந்து நமக்கு அறிய முடிகின்றது. மேலும் கம்பராமாயணத்தில் வந்து கம்பர் வந்து இந்த மள்ளர் அப்படிங்கிறது ஒரு இனம் அல்லது குலம் அப்படின்னு குறிப்பிடுறாரு. எப்படின்னா மள்ளர் எனப்படுவர் தமிழ் சமூகத்தில் ஒரு இனத்தார் அப்படிங்கிறத பற்றி கம்பராமாயணத்தில் வந்து குன்றுடை குல மள்ளர் குழு உக்குரல் அப்படின்னு பதினெட்டாவது பாடலையும், கடும் பகடு படி கிடந்த கரும்பரப்பின் இன மள்ளர் பரந்தகையில் அன்று பத்தொன்பதாவது பாடல்கள்லையும் இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு குறிப்பிட்டிருந்தா, குட்டிகளை உடைய யானைகளை வந்து விட்டு திரியக்கூடிய ஆண் யானைகளுடைய வட்டங்கள் வலிய சங்கிலிகளால் பிடித்து கட்டப்படுகின்ற காட்டாறுகளும் ஓடைகளும் சூழ்ந்துள்ள அந்த குன்றுகளுக்கு தலைவனாக இருந்தவர்கள் யார் அப்படின்னா இந்த மள்ளர் இனம்தான் அப்படின்னு பற்றி யார் குறிப்பிட்றா அப்படின்னா கம்பராமாயணத்துல கம்பர் குறிப்பிட்றாரு. அடுத்ததாக இந்த மக்களுடைய மகிழ்ச்சியை பற்றி, அது ஆற்று வெள்ளமானது மலையிலிருந்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்கை கண்டு இந்த மக்கள் வந்து மிகவும் மகிழ்ச்சி. நமக்கு வந்து என்னது மழை காலங்கள் அல்லது மழை மழை இல்லாத காலங்களுக்கு அப்புறம் மழை பொழியும் பொழியும் பொழுது அந்த மழையினுடைய என்னது நமக்கு எல்லா தேவைகளுக்கும், விவசாய தேவைகளுக்கும் பல்வேறு தேவைகளுக்கும் மழை நம்ம எதிர்பார்த்திருக்கிறோம். அதே போன்று இந்த மக்கள் வந்து மருதநில மக்கள் வந்து அடுத்ததாக சராயு நதியிலிருந்து வரக்கூடிய வெள்ளமானது இந்த மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அதை ஒரு பாடல் மூலமாக குறிப்பிட்டிருக்கிறார். எப்படின்னா, கதவினை முட்டி மள்ளர் கையெடுத்தார்ப்ப எய்தி அப்படிங்கிறது இந்த முதல் வரியிலேயே மள்ளர் அப்படிங்கிற செய்தி வந்து அவர் இடம்பெற்றிருக்கிறது. மருதநில வர்ணனையாக அந்த பாடல் இடம்பெற்ற போது இதனுடைய எனது முதல் வரியிலேயே கம்பர் வந்து இந்த மள்ளர் என்ற இனத்தை பற்றி குறிப்பிட்டிருந்தார். இந்த மருத நிலத்தினுடைய ஆற்று வெள்ளமானது திரண்டு ஓடி வரும்போது எதோடு ஒப்பிட்டிருக்கார் அப்படின்னா, அந்த ஆற்று வெள்ளம் வருவது அந்த மதம் பிடித்த யானையோடு எனது ஒப்பிடுகின்றார். மேலும் எனது இந்த மள்ளர் இன மக்கள் வந்து பல்வேறு கிளைகளாக பிரிந்து செயல்பட்டாங்க அப்படிங்கிறது. ஆற்றிலிருந்து வரக்கூடிய வெள்ளமானது பல்வேறு கிளைகளாக பிரிந்து அல்லது வயல்களுக்கு எவ்வாறு அது விளை விவசாயம் செய்வதற்கு பயன்படுகின்றதோ அதை போன்று இந்த மள்ளர் இன மக்கள் வந்து பல்வேறு கிளைகளாக பிரிந்து சென்று நாட்டை ஆட்சி செய்தாங்க அப்படிங்கிற செய்தி நமக்கு அறிய முடிகின்றது. இது வந்து என்னது மேலும் இவங்களுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னா, மருத நிலத்துடைய காட்சி எவ்வாறு இருந்தது அப்படிங்கிறதை குறிப்பிட்டிருக்கு. அந்த கோசல நாட்டினுடைய மருத நிலத்துடைய எல்லைக்குள் வந்து ஆற்று நீர் வரக்கூடிய ஓசைகளையும், அடுத்து அங்கே உள்ள ஆலைகளுடைய ஓசைகளையும், கரும்பாலைகள் என்னது ஓசையும், அங்குள்ள சங்குகளுடைய ஓசை, அடுத்ததாக எருதுகள் தங் ஒன்றோடு ஒன்று மோதும் போது ஏற்படக்கூடிய ஓசைகள், இப்படி பல்வேறு இசைக்கருவிகளுடைய ஓசைகள் எல்லாமே அங்கே என்னது அவங்களுடைய அந்த அந்த மருத நிலத்தினுடைய சிறப்புகளை அறிய முடிகின்றது. அடுத்ததாக மள்ளர் வந்து எவ்வாறு அவங்களுடைய மள்ளத்தியர் மீது அன்பு வைத்திருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி இவர்களுடைய பேச்சுக்கள், மள்ளர்களுடைய மள்ளத்தினுடைய பேச்சுக்கள் வந்து இனிமையாக இருந்தது. பண் கலந்த பாடல் போல அமைந்துள்ளது. அவர்களுடைய பரந்த கண்கள் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா குவளை மலர்களைப் போல இருந்தது. இப்படிப்பட்ட தாமரை மலராக காட்சியளித்தது. அவருடைய கை, கால்கள், முகம் எல்லாமே இந்த குவளை மலருக்கும் தாமரை மலரோடு ஒப்பிட்டு குறிப்பிடுறாரு. இப்படிப்பட்ட களைகள் இல்லாததுனால அவங்க இந்த இந்த மலர்கள் வந்து களை பறிக்காமல் அவங்களையே பார்த்து கொண்டிருந்ததாக வந்து குறிப்பிட முடியுது. மேலும் இவங்களுடைய செல்வ செழிப்பாக இருந்த செய்தி நமக்கு அறிய முடிகிறது. என்னது தாமரை மலர்களுடைய வெண்மையான முனை ஒடியவும் நிலத்திலிருந்து முத்தும் பொன்னும் வந்து குவித்து தள்ளப்படக்கூடிய அளவுக்கு இருந்தது. பல வகையான மணிகள் சிந்தக்கூடிய அளவு இருந்தது. சஞ்சலம் என்னக்கூடிய அரிய சங்குகளும், அடுத்ததாக கலப்பையில் வந்து அப்படியே க கலப்பை வைக்கும் போதும் அங்கே எனது மீன்கள் துள்ளி விளையாண்டதும், அடுத்த ஆமைகள் அவங்களுடைய எனது ஓ ஓட்டுக்குள்ள தலைகளை இந்த ஓட்டுக்குள்ளே ஒளிந்து கொண்டது, இப்படிப்பட்டமான இந்த சிறப்புகளை உடையதான் இந்த மருத நிலம் அப்படின்னு நமக்கு அறிய கம்பர் தன்னுடைய பாடல்கள் மூலம் குறிப்பிடுகின்றார். அடுத்ததாக அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சுன்னா, வயல்கள் விளையக்கூடிய நெற்கதிர்களையும் மணம் வீசும் நீரில் உள்ள தாமரை மலர் முதல்களையும் முதிர்ந்த மரங்களுள்ள காய்கனிகள் எல்லாமே பல்வேறு எனது மலர்களுடைய கனிகள் எல்லாம் எனது இந்த மக்களுக்கு மிகவும் பயன்பாடாக இருந்தது. ஆனால் எனது இதை எதோடு ஒப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த வண்டுகள் வந்து மலர்கள் மீது தேனெடுக்கும் போது என்ன செய்யும், எந்த விதமான இடையூறும் அவங்களுக்கு செய்யாது. என்ன செய்வாங்க, தேன்களை எடுத்து.
அடுத்ததாக அவர்களுடைய பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது எல்லா காலத்திலும் மதகுகளை காப்பது அவர்களுடைய வேலையாக இருந்தது. அடுத்ததாக வந்து வெள்ளம் வரும்போது அந்த அதனுடைய அதை அறிவிக்கிறது அவங்களுடைய வேலையாக இருந்துச்சு. அதுக்கு ப என்னது இணை அப்படிங்கிற ஒரு கருவியை பயன்படுத்துகிறாங்க, பறையை வந்து பயன்படுத்திருக்கிறாங்க. மண்ணுக்கடியில் உள்ள வந்து பொன் மேலே வளர்ந்து வரக்கூடிய அளவுக்கு என்னது அவங்க தம்முடைய என்னது கரை கருவிகளால் என்னது உழுந்து ஆழமாக உழுது பயிர் செய்திருக்கிறாங்க. அதனால இந்த நிறைய விளைச்சல் கிடைத்திருக்கு. ஆனால் அந்த உழவு தொழிலில் எனது மல்லர்களும் மல்லத்திர்கள் இருவருமாக என்ன செஞ்சாங்க, சேர்ந்தே இடை செயல்பட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு அறிய முடிகின்றது. அந்த வயல்களை விளைந்த நெற்கதிர்களை வந்து அவங்களுக்கு என்னது அறுவடை செய்தல், தூற்றுதல் போன்ற அந்த வயல்கள் இந்த நெல் விளையும் போது ஏற்படக்கூடிய என்னது முதல்ல இருந்து இந்த அந்த நெல்லை எனது வயலை ப பண்படுத்துதல் முதல் தொட்டு களை பறிக்கிறது, நாற்று நடுதல், அறுவடை செய்தல், அதை தூற்றுதல் அல்லது போரடித்தல், இப்படி எல்லா பணிகள்லையுமே அவங்க ஈடுபட்டிருந்தாங்க. அப்போது என்னது அந்த அறுவடை காலங்களில் வந்து அந்த களத்து மேட்டிலேயே வந்து என்னது கேட்கக்கூடிய உதவி கேட்கக்கூடிய என்னது எளியவர்கள் வந்து வறியவர்கள் வந்து பொருட்கள் கேட்கும்போது என்ன பண்ணாங்க, இவங்க என்ன செஞ்சாங்க, முதல் முதலாக அவர்களுக்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும், அடுத்ததாக தன்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய விரு விருந்தினர்களுக்கு உணவு படைத்து இவர்கள் அதன் பின்பாக தான் உண்டார்கள். அந்த புது நெல்லை வந்து அவர்களுக்கு முதலாக எனது உணவு படைக்கக்கூடிய எனது விருந்து படைக்கக்கூடிய ஒரு பண்பையும் உடையவர்கள் தான் அப்படிங்கிறத அறிய முடிகிறது. அடுத்ததாக போர் திறன்களை இவங்க வந்து இருந்தாங்க, சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறத பற்றி. இந்த மல்லர்கள் வந்து எதிர் சேனைகளை அல்லது பெரிய சேனைகளாக இருந்தாலுமே வந்து அவங்க என்ன செய்வாங்க, அதை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு மிகவும் போர்த்திறமை உடையவர்களாக இருந்தாங்க. யானையை இந்த வீழ்த்தக்கூடிய அளவுக்கு இந்த மிகவும் இந்த வலியவர்களாக இருந்த செய்தி வந்து நமக்கு வந்து இந்த பா கம்பருடைய பாடல்கள் மூலம் அறிய முடிகிறது. வெண் புள்ளிகளை உடைய அல்லது சிவப்பு புள்ளிகளை உடைய மதம் குடைத்த யானை, ஆனால் போருக்கு பயன்படுத்தக்கூடிய யானை வந்து இந்த இந்த செம்புள்ளிகளை உடைய யானைகளை தான் போருக்கு பயன்படுத்துவாங்க. ஏன்னா அதான் வந்து வீரமான யானையாக இருக்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட யானைகளையே என்னை வீழ்த்தக்கூடிய அளவுக்கு போர்த்திறம் மிக்கவர்கள் தான் யார், இந்த மல்லர்கள் அப்படிங்கிற செய்தி நமக்கு அறிய முடிகின்றது. மேலும் இந்த பல் பற்பல ஒலிகளும் அங்கே வந்து நமக்கு கேட்டது அப்படிங்கிறது. கோசல நாட்டோட ஆறுகள் வரும்போது அதனுடைய ஒலிகள், கரும்பாலிருந்து வரக்கூடிய ஒலிகள், அடுத்ததாக துளணி, தமரம், அரவம் போன்ற இசைக்கருவிகளுடைய ஒலிகள் எல்லாமே கே நாள்தோறும் தி தினமும் கேட்டுக்கொண்டிருந்தது. சங்கு, பேரிகை, மத்தளம் போன்ற ஒலிகளும் கேட்டுக்கொண்டிருந்தது. அப்போது எனது இந்த இந்த ஒலிகளெல்லாம் எனது போர் வீரர்கள் போர் பயிற்சி செய்யக்கூடிய செய்த அந்த ஓசையில் வந்து எல்லாமே அடங்கி போயிட்டு, ஏன்னா எனது தினமும் எனது அப்படிப்பட்ட போர் பயிற்சிகள்லாம் செஞ்சு செய்து கொண்டிருந்தவர்கள் தான் இந்த மல்லர்கள் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுது. அடுத்ததாக துயில் எழுப்பக்கூடிய வேலைகளையும் இந்த மல்லர்கள் செய்தார்களாம். ஏன்னா கும்பகர்ணன் வந்து ஆழ்ந்து உறங்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து சேனை வீரர்கள் போய் எனது கும்பகர்ணனை வந்து முட்டி எழுப்பும் பொழுது கும்பகர்ணன் செய்யலை, எந்திரிக்கலை. ஆனால் இந்த இந்த மல்லர்கள் இனத்தர் வந்து அந்த கும்பகர்ணனை துயில் எழுப்பினாங்க அப்படிங்கிற செய்தியும் நமக்கு அறிய முடிகிறது. அடுத்ததாக என்ன அப்படிங்கும்போது மிதிலை மிதிலை அடுத்ததாக மிதினி மிதிலை நிலை காட்சியை பார்க்கும்போது மள்ளர்களுடைய செல்வ செழிப்பை கண்டு ராமன், லக்ஷ்மணன், விஸ்வாமித்திரன் மூவருமே வந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாங்க. இந்த மள்ளர்கள் வந்து தன்னுடைய உற்பத்தி பொருட்களை வந்து குறிஞ்சி, முல்லை, நெய்தல் போன்ற நிலங்களுக்கு வந்து பண்டமாற்று முறையாக கொடுக்கிறதையும் வந்து அந்த பொருட்களை தான் சந்தையில் வந்து இருக்க காட்சியை பார்த்து இந்த மூவருமே மகிழ்ச்சி அடைந்தாங்க அப்படிங்கிறத பற்றி அறிய முடிகின்றது. அடுத்ததாக இந்த மள்ளர்களுடைய பண்புகள் எவ்வாறு இருந்தது அப்படின்னா, அவங்களுடைய அந்த முதிர்ந்த கதிர்களுடைய வயல்களைப் போலவும், வெள்ளத்தினுடைய நீரினுடைய நறுமணம் போலவும், பெரிய மரங்களில் உள்ள முதிர்ந்த கனிகளைப் போலவும், மேட்டுப்பாங்கான இடங்கள் செழித்து வளர்ந்துள்ள பயிர்களைப் போலவும், பாத்திகள் வளரக்கூடிய மரம் செடி கொடிகள் உள்ள செழிப்பை போலவும், தேன் நிறைந்த மலர்களில் உண்ணும் வண்டுகள் சேர்க்கும் தேன் போலவும் பயனும் உயர்ந்த பண்பும் உள்ளவர்களாக இந்த ம மலர்கள் வந்து இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி நமக்கு அறிய முடிகின்றது. இந்த மலர்களுடைய பற்றி வந்து என்னதான் தமிழகத்தினுடைய தலையாய குடியாய இந்த மல்லர்கள் வந்து தொல்காப்பியம் சொல்கின்ற மருத நிலத்தினுடைய தலைவனான வேந்தன் வழி வந்தவங்க. அடுத்தது நெல் நாகரிகத்தை தோற்றுவித்த நெல்லினுடைய மக்களான மள்ளர்கள் வந்து நெற்களமும் போர்க்களமும் கண்ட போர்க்குணம் மிக்க மிக்கவர்கள். படைப்பண்பும் கொடைப்பண்பும் கொண்ட படைவழி சமூகத்தினர். வேளாண் பண்பாட்டிற்கும் வீர பண்பாட்டிற்கும் சொந்தக்காரர்களாக இருக்கிறாங்க. இப்போ தம் எல்லா தமிழ் இலக்கியங்களையும் வந்து ஏற்றி போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய வந்து வந்து இந்த மள்ளர்கள் தான் அப்படிங்கிறத அறிய முடிகிறது. மேலும் எனது உலக பொதுமறையான திருக்கு திருக்குறளையும் திருவள்ளுவர் வந்து இந்த உழவு தொழிலையும் இந்த போரினுடைய சிறப்பையும் பற்றி மிக அழகாக குறிப்பிடுகின்றார். ஒரு நாட்டிற்கு தேவையானது படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் அப்படிங்கிறதும் இந்த உழவு தொழிலுடைய சிறப்புகளையும் பற்றி வந்து மிக அழகாக குறிப்பிடுகின்றார். இந்த மலர் மலர்கள் வந்து உலக உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உணவளிக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பினை கொண்டவங்க. அடுத்தது தமிழ் பண்பாடும் கலைகளும் பிறந்து சிறந்தோங்கிய மருத நிலத்தான் வந்து தமிழனுடைய நாகரிகம் வந்து தமிழனுடைய வழிபாடும் தோன்றியதும் மருத நிலத்தில் தான் அப்படிங்கிறது. அடுத்ததாக நிலையான குடியிருப்பை கொண்டது எங்கே அப்படின்னா இந்த மருத நிலத்தில் தான். உழவும் உற்பத்தியும் அரசு உருவாக்கமும் எழுந்ததும் இந்த மருத நிலத்தில் தான். சேர மன்னர்களுக்கு இந்திரன் அப்படிங்கிறதும் மல்லன் என்ற பட்டப்பெயர்களும் இருந்தது. அதே போல் எனது கேரள எனது கேரளா கேரள உற்பத்தி, கேரளா வம்சாவளி மகான்மியம் அப்படிங்கிற நூல்களையும் கொச்சி அரசனுடைய அறிக்கைகளையும் எனது இந்த செய் இவர்களுடைய பற்றிய செய்திகளை வந்து நமக்கு அறிய முடிகின்றது. என்னது இந்த இப்படிப்பட்ட பண்புகளையெல்லாம் உடையவர்கள் தான் இந்த மள்ளரின மக்கள் அப்படிங்கிறதையும் இவர்கள் வந்து எல்லா பண்புகளையும் அவர்களுடைய கொடைப்பண்பு, வீரம் அல்லது விருந்தோம்பல், அடுத்தது அன்பு, காதல் போன்ற பல்வேறு பண்புகளில் சிறந்தவர்களாக இருந்த அந்த மள்ளர் இனத்தை பற்றி இந்த கட்டுரை மூலம் அறிய முடிகின்றது. மேலும் இந்த கட்டுரையை வழங்குவதற்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு நான் நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.